You can now make online payments to all district and divisional secretariat offices across the southern province via GovPay.
வடமாகாணத்தில் இடமாற்றம் சம்பந்தமாக நடந்த முறைகேடுகளுக்கு எதிராக இன்று யாழ்ப்பாணம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நாங்கள் தாக்கல் செஞ்ச வழக்கும் நாங்களும் ஆசிரியர்களும் தாக்கல் செஞ்ச வழக்கு மூன்றாவது நாளாக எடுக்கப்பட்டது. விசேஷமாக நாங்கள் காண்றோம் வந்து இது சம்பந்தமாக கல்வி அமைச்சு இதுக்கு முறையான பதில் அளிக்கிறதுக்கு அவங்க காலத்தை கேட்டிருக்கிறாங்க. இப்போ அதன்படி 11ஆம் மாதம் 24ஆம் தேதிக்கு திரும்பவும் இந்த வழக்கு மூன்றாவது தவணைக்கு போயிருக்குது. இப்போ விசேஷமாக நாங்கள் சொல்கிறோம், இந்த இடமாற்றம் சம்பந்தமாக ஆசிரியர்களுக்கோ அதிபர்களுக்கோ கோர்ட்ஸுக்கு போக அவசியம் இல்லை. உண்மைக்கும் இந்த அவசியம் வந்து கல்வி அதிகாரிகள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். தற்போது எங்களுக்கு திரும்ப மேலதிகங்கிற செயல்பாடு நடந்த இடமாற்றம் சம்பந்தமாக பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இது சம்பந்தமாக ஆசிரியர்கள் பல போராட்டங்கள் செஞ்சாங்க. ஆனாலும் ஒரு போராட்டம் சம்பந்தமாகவோ ஆளுநர் அதுக்கு அவசியமான கவனத்தை செலுத்த இல்லை. தற்போது எங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு மாகாண சபை இல்லை, ஆளுநர் கீழே தான் அந்த மாகாணம் நடக்குது. அப்போ அதில் வந்து ஆசிரியர்கள் 3 நாளாக போயிட்டு அந்த ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் பல போராட்டங்கள் செஞ்சு ஒரு பதிலும் கொடுக்க இல்லை. மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கு பதில் வழங்காமல் பின்கதவால் போட்டார். இந்த சூழ்நிலையில் தான் ஆசிரியர்களும் இலங்கை சங்கமும் சேர்ந்து இந்த நாங்கள் ஜஃப்னா ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ உண்மைக்கும் இப்படியானது எங்களுக்கு இருக்கிற உரிமையை பண்ணி நாங்கள் அப்படி போகிறோம். ஆனாலும் அதிகாரிகள், அந்த உரிய அதிகாரிகள் அதுக்கான அவங்க அந்த பிரச்சனைகள் சம்மந்தமாக சரியாக பார்க்காதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது. நாங்கள் எதிர்பார்க்குறோம் எங்களுக்கு இதில் நீதிமன்றத்தில் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும்ட்டு. அதோடு நாங்கள் சொல்கிறோம், இந்த எடுத்துக்கொள் வடமாகாண கல்வி சம்பந்தமாக பல பல பிரச்சனைகள் உருவாகி இருக்குது. உண்மைக்கும் இதுகளுக்கு ஒரு தீர்வு வழங்க வேண்டும். ஆனாலும் ஜனநாயக ரீதியாக செயல்பட நாங்கள் காண இல்லை. ஆளுநர் வந்து நாங்கள் காண்றது வந்து விசேஷமாக என்பிபி அரசின் பிரதிநிதியாக செயல்படுறதுனால் ஆளுநர் பதவி சொல்கிறது வந்து என்பிபி அரசுக்கு சொந்தமான பதவி இல்லை, அது பொதுவான ஒரு பதவி. அடுத்து வந்து மாகாண சபை இல்லை, ஏன்னா வந்து மக்களின் பிரதிநிதிகள் இல்லை. இந்த சூழ்நிலையில் இப்படி கல்வி சம்பந்தமாக இப்படி தீர்மானம் எடுக்கிறது பிழை. அதில் நாங்கள் அதுக்கு எதிராக பல நடவடிக்கை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதோடு நாங்கள் இந்த எல்லா பிரச்சனையும் சேர்த்து நாங்கள் வருகிற டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும். இது வந்து முழு இலங்கை பூரா நடக்கிற ஒரு செயல்பாடு. அரசு வந்து கல்வி சீர்திருத்தம்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்கள் இதை கல்வி சீர்திருத்தமாக பார்க்குறது இல்லை. இது வந்து விசேஷமாக ஒரு சிலபஸ் மாற்றமாக தான் நாங்கள் பார்க்கணும். இப்போ அடுத்த வருஷத்துலேருந்து பாடசாலை நேரத்தை 7:30 மணிலேருந்து 1:30 மணி மட்டும் நேற்று இருந்த பாடசாலை நேரத்தை 2 மணி ஆக்கியிருக்கிறாங்க. யாரோட பேசினாங்க? ஆசிரியரோட பேசினாங்களா? அதிபரோட பேசினாங்களா? இல்லாட்டி ஆசிரியர் அதிபர்களை பிரதிநிதித்துவப்படுத்த தொழிற்சங்கங்களோட பேசினாங்களா? இல்லை. அரசு தனிச்சையாக தீர்மானிச்சிருக்குது. ஆசிரியர் அதிபர்களில் பாடசாலையில் அவங்க 2 மணி மட்டும் இருக்கணும். அப்படி எப்படி தீர்மானிக்கிறது? தற்போது கூட விருப்பமாக ஆசிரியர் அதிபர்கள் தேவையான மாணவர்களுக்கு அவங்க 2-3 மணி மட்டும் இல்லை, இரவு நேரம் சரி கொண்டு வந்து வேலை செய்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அந்த சூழ்நிலையில் தனிச்சை அரசு இந்த தீர்மானம் எடுத்திருக்குது. இது பாடசாலை கல்வி. இது தற்போது 7:30 மணிலேருந்து 1:30 மணி மட்டும் தான் நடக்கும்னு தீர்மானிச்சிருக்குது. இது வந்து எல்லாரும் பார்த்து ஒரு சயின்டிஃபிக்காக தீர்மானித்த ஒரு செயல்பாடு. அப்போ இந்த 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 நேரத்தை அதிகரிக்கிறதா இருந்தால் அவங்க என்ன காரணத்துக்காக அந்த நேரத்தை அதிகரித்தால் இது வரைக்கும் அவங்களுக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது. விசேஷமாக எங்களுக்கு தெரியும், அடுத்த வருஷம் 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டுலேயும் தான் இந்த கல்வி சீர்திருத்தம் இருக்குது. அப்போ ஏனைய கிளாஸ் ஏனைய 7ஆம் ஆண்டிலிருந்து 13ஆம் ஆண்டு வரை கல்வி சம்பந்தமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் இருக்கிறது வந்து பழைய சிலபஸ். அது வந்து 8 பீரியட்ஸுக்கு 40 நிமிஷத்துக்கு தான் இந்த கல்வி நடக்கணும்னு தீர்மானிச்சிருக்குது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள தான் கல்வி அமைச்சு இப்போ அடுத்த வருஷம் 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டுக்கும் நடக்கிற நேரத்தை வந்து 50 நிமிஷத்தையும் 7 பீரியடையும் அதுக்கும் இணைச்சிருக்கிறாங்க. இது எப்படி பாடசாலைகளில் கற்பித்தல் செய்கிறது சம்மந்தமாக இது வரைக்கும் ஒரு அறிவித்தலும் இல்லை. இப்போ நாங்கள் காண்றோம் இதில் வந்து ஒரு ஆயத்தம் இல்லாத செயல்பாடு. இப்போ தற்போது மாடியூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாடியூலில் QR codes ஒரு பாடத்துக்கு சில இதுகளில் 42 பாடம் இருக்குது. அப்போ அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுறதுக்கு டிவைஸ் கொடுத்துருக்காங்களா மாணவர்களுக்கு? ஒன்றுமே இல்லை. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ அவங்க எங்கே போய் அப்போ கம்யூனிகேஷனில் போயிட்டு காசு கொடுத்தா வாங்கணும். இதெல்லாம் இதுக்கான செயல்பாடு என்னது? ஒன்றும் இல்லை. நாங்கள் காண்றோம் இந்த வரவு செலவு திட்டத்தில் கூட அவங்க சொல்கிற காரணம் வந்து அந்த என்னது இன்டர்நெட் கனெக்ஷன் ஸ்கூல்ஸ்களுக்கு 1600 ஸ்கூல்ஸ்களுக்கு கொடுக்குறாங்களாம் அடுத்த வருஷம் 6ஆம் மாதம் போல். அவ இப்போ அது மட்டும் எப்படி மாணவர்கள் இந்த செயல்பாடுக்கு போகிறது? இப்போ இது சம்மந்தம் ஒரு பிளானும் இல்லாமல் தான் அரசு இந்த செயல்பாடுக்கு போயிருக்குது. இப்போ நாங்கள் காண்றோம் இதில் ஒரு பெரிய ஒரு கல்வி மாற்றம் வர போகிறது இல்லை, இது ஒரு சிலபஸ் மாற்றம். இதை கூட பிளான் பண்ணாமல் தான் நடக்குது. 2 மணி மட்டும் பாடசாலை நடத்துறது வந்து 1.5 மணி ஆக்கணும். நாங்கள் அது சம்மந்தமாக எழுதியிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், ஒரு பதிலும் இல்லை. இந்த தன்னிச்சையான செயல்பாட்டுக்கும் வடமாகாணத்தில் இருந்து நடக்கிற அநீதியான இடமாற்றங்கள் உட்பட பல செயல்பாடுகள் மட்டுமில்லை, ஆசிரியர்களோட சம்பள முரண்பாடுக்கான ஒரு பதிலும் அரசாங்கத்தில் இல்லாதனால நாங்கள் எல்லா பிரச்சனையும் முன் வச்சு வருகிற 12ஆம் மாதம் 12ஆம் தேதி நாங்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். வடமாகாணத்தில் இருக்கிற பிரச்சனை சம்பந்தமாக எதுக்காக அரசு முறையாக காசு ஒதுக்கியிருக்காங்க. விசேஷமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் கல்வி சம்பந்தமாக கல்வி அமைச்சர் அரணை அமரசூரிய நாங்கள் காண்றோம் 100க்கு 6 GDPயில் கல்விக்கு வழங்கணும்ட்டு போராடின ஒருத்தர். சரியா? இப்போ அவங்க அரசுக்கு வந்த பிந்தி இப்போ ரெண்டாவது வரவு செலவு திட்டம் 100க்கு 6 கல்விக்கு ஒதுக்கிறதுக்காக என்ன செஞ்சுருக்கிறாங்க? தற்போது கூட நாங்கள் காண்றோம் 100க்கு 1 தசம் போல தான் இங்கே ஒதுக்கியிருக்கிறாங்க. உண்மைக்கும் கல்விக்கு 100க்கு 6 ஒதுக்குறேன்ட்டு வந்த அரசு, ஏன்னா அந்த 100க்கு 6 கல்விக்கு ஒதுக்குனா தான் கல்வியில் செயல்பாடுகளுக்கு காசு ஒதுக்கலாம். ஏன்னா வந்து பெற்றோர்கள் இன்னும் கல்வி சுமை பெற்றோர் மத்தியில் தான் இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் அது பற்றி ஒரு நடவடிக்கையும் இல்லை. அடுத்தது நாங்கள் எதிர்பார்த்தோம் ஆசிரியர் அதிபருங்கிற வகையில் எங்கள்கிட்ட சம்பள முரண்பாடில் 3-2 கட்டத்தை எடுக்கிறதுக்கு விசேஷமாக 2024ஆம் ஆண்டு 1997ஆம் ஆண்டுலேருந்து எங்களோட முரண்பாடு இருந்துச்சு. 2022ஆம் ஆண்டில் எங்களோட முரண்பாடை தீர்க்கிறதுக்காக சுபோதினி கமிட்டி ஒரு கமிட்டி உருவாக்கி அந்த கமிட்டிலேருந்து எங்களுக்கு 3-1 பங்கு வழங்குச்சு. அடுத்து 2 கட்டம் நாங்கள் 2024ஆம் ஆண்டு பல போராட்டங்கள் செஞ்சோம். அந்த போராட்டத்தில் இந்த மஹிந்த ஜெயசிங்க உட்பட அந்த ஆசிரியர் சங்கமும் இருந்தாங்க. பாராளுமன்றத்தில் தற்போது 23 மந்திரிமார் இருக்கிறாங்க, ஆசிரியர் அதிபர்கள். இப்போ இவங்களெல்லாம் சேர்ந்து தான் இந்த 3-2 பங்கத்தை தர சொன்னோம். ஆனாலும் வரவு செலவு திட்ட உரையில் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி ஒரு வார்த்தை கூட பேச இல்லை மட்டும் இல்லை, இந்த சம்பள முரண்பாடுகள் சம்பந்தமாக பேசக்கூட வேணான்னு சொன்னது, ரோட்டுக்கு வர இறங்க வேணான்னு சொன்னது. எப்படி அப்படி சொல்கிறது? இப்போ ஆசிரியர்களோட போராட்டத்தால் வந்த அரசு தற்போது ஆசிரியர்கள் சம்பள முரண்பாடை கூட பேச வேணாம்னு சொல்கிற அளவுக்கு வர்றதாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு அநீதியான செயல்பாடு. 36,000 ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. இப்போ அரசு என்ன சொல்லுதுன்னா வந்து நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் 75,000 அரசு ஊழியர்கள் எடுக்கிறேன். அப்போ 36,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை இதில் இருக்குது. அப்போ அது சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை தற்போது கூட எல்லா மாகாணங்களையும் ஆசிரியர் பற்றாக்குறை, பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமாக பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ அந்த சூழ்நிலையில் அதுகளை எப்படி நிரப்புறதுங்கிறது கூட அவங்களுக்கு சரியான ஒரு இது இல்லை. அடுத்தது பட்டதாரி ஆசிரியர்கள், பட்டதாரிகளுக்கு சொல்கிறாங்க அரசு வரவு சீட்டத்தில் உரையில் யாரும் ரோட்டுக்கு வர வேணாம். சரி, அப்போ அவங்க தானே எல்லாம் ரோட்டுக்கு கொண்டு வந்து போராட்டினது, வேலையில்லா பட்டதாரி சங்கங்கள் அது இது எல்லாம் செஞ்சு அந்த சந்தன சூரிய அரசு சொல்கிற அவர் தானே அந்த அந்த இதில் அந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அப்போ அவங்க கூட இந்த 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 போராட்டங்கள் இருந்தவங்க. போன வருஷம் கல்வியில் ஒதுக்கப்பட்ட காசுல கூட அந்த எல்லாம் செலவழிச்சும் இல்லை. இப்போ இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து இந்த பட்ஜெட்டில் நாங்கள் காசை சேமிச்சிருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறத காட்டினாலும் உண்மைக்கும் மக்களுக்கு ஒரு இந்த கல்வி இதால் ஒரு நன்மையும் இல்லை. என்ன சரி, நாங்கள் எங்கள் பொருட்களோட விலை குறைஞ்சிருக்குதா? நாங்கள் விசேஷமாக கேட்டோம். பாடசாலை மாணவர்களோட புஸ்தகங்கள், டெக்ஸ்ட் புக் அதுக்கு இதுகளுக்கு வரியை குறைக்க சொல்லி எங்களுக்கு அதுக்கு வெட்டொன்று போட்டாங்க. இந்த வெட்டை குறைக்க சொல்லி நாங்கள் சொன்னோம். போன வருஷம் பட்ஜெட்லேயே பாடசாலை மாணவர்களோட அந்த பொருட்கள் சம்பந்தமாக வெட்டை குறைக்க இல்லை, இந்த வருஷமும் குறைச்சி இல்லை, அதை பற்றி பார்த்து கூட இல்லை. அப்போ மாணவர்களுக்கு என்ன சலுகை இதில்? அதனால் நாங்கள் சொல்கிறோம், இந்த வரவு செலவு திட்டத்தை பெருசாக ஆடம்பரமாக பேசுகிறாங்க. ஆனாலும் உண்மைக்கும் அடிமட்ட மக்களுக்கு ஒன்றுமே இல்லாத அந்த சூழ்நிலை இது. நாங்கள் இந்த செயல்பாட்டுக்கு நாங்கள் விசேஷமாக இந்த சம்பளம் சம்பந்தமாக அரசு 3 2 பங்கு கொடுக்கறது சம்பந்தமாக ஒரு வார்த்தையும் பேச மட்டும் இல்லை, இதுக்கு எதிராக ரோட்டுக்கு கூட இறங்க வேணாம்னு சொல்லக்கூட நாங்கள் எதிர்பார்க்குறோம். 12ஆம் தேதி, 12ஆம் மாதம் 12ஆம் தேதி இந்த எல்லா பிரச்சனையும் முன் வச்சு எங்களோட செயல்பாடை முன்னுக்கு எடுக்க.